பார்க்குறது வந்து நம்ம நெல் அறுக்கிற மிஷின் வந்து நெல் அறுத்துட்டு இருக்கு. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அறுத்த நெல் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்போ நல்லா பார்க்கலாம். இந்த நெல் பாருங்கள். இந்த நெல் வந்து இது பேர் என்னன்னா குண்டு நெல்லுன்னு சொல்லுவாங்க. நல்லா குண்டு குண்டா மோட்டாவாக இருக்குது பாருங்கள். இதுதான் குண்டு நெல். இங்கே பாருங்கள் எவ்வளோ அறுத்து வச்சுருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட நிறைய ஒரு குவியல் மாரியே இருக்குது. நம்ம அதை பார்க்க முடியுது. இங்கே பாருங்கள், அந்த குவியலை காமிக்கிற எவ்வளோ அறுத்துருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த குவியலை பாருங்கள், நல்லா பெரிய குவியலவே அறுத்து வச்சுருக்காங்க. இது எது மூலியமாக அறுத்தாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை வந்து நெல் அறுக்கிற மிஷின் அங்கே பார்த்தா தூரத்தில் தெரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அந்த மிஷின் தான் அறுத்துட்டு இருக்கு. நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் அது என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில். இதுக்கு முன்னாடி நெல் அறுக்கிறதுனா வந்து ஃபுல்லாக அங்கே வந்து கதிர் இருக்கும். நாங்கள் காமிக்கிறோம் பாருங்க. கதிர் எப்படி இருந்த கதிரை அது அறுத்து அந்த நெல்லை எப்படி தனியாக பிரித்து மீதி இருக்கிற அந்த தாள் கத்தையை, தாள் கத்தைன்னு சொல்லுவோம் இல்லை வைக்கல்னு சொல்லுவோம், அதை வந்து எப்படி வந்து இங்கே போட்டிருக்குன்னு நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதாங்க நெல். இந்த மாதிரி வயல்வெளியோடு இருக்கும் நெல்லுன்றது. நம்ம வந்து ஒரு 3 மாதமோ இல்லை 6 மாதமோ பயிர் எந்த மாதிரி பயிர் வைக்கிறேன்னு பொறுத்து இருக்குது. குண்டு நெல் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த குண்டு நெல் வந்து ஃபுல்லாக விளைச்சல் வந்து விளைஞ்சிருச்சு. விளைஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பழுப்பு நிறமாக மாறிடும். நீங்கள் ஃபுல்லாக பார்க்க முடியுது பார்த்தீங்களா. இப்போ இதெல்லாம் வந்து இந்த மிஷின் தான் அறுத்துருக்கு. இந்த மிஷினில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது நம்ம அதை பற்றி டீட்டெயிலாகவும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் நெல்லை பார்த்துட்டீங்க, அறுத்த இடத்த பாருங்கள். இங்கே அறக்கும் போது மீதி இருக்கிற அந்த வைக்கெல்லாம் இந்த நெல்லை வந்து தனியாக பிரித்து எடுத்து இந்த வைக்கெல்லாம் இந்த மாதிரி கைனியில் போட்டுருவோம். அந்த அதுவும் அங்கே அறக்குது பார்த்தீங்கன்னா அந்த மிஷின். நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இப்போ அந்த மிஷின் என்ன பண்ணுதுன்னா அறுத்த நெல் எடுத்து போய் அங்கே வந்து நம்ம ஒரு இடம் காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து கொட்டை போகுது. மேலே நெல்லுலாம் இருக்குது. மீதி இருக்கிற அந்த வைக்கெல்லாம் இந்த இடத்துல நீங்கள் ஃபுல்லாகவே பார்க்க முடியுதுங்க பாருங்கள். ஃபுல்லாக வைக்கெல்லாம் கீழே கிடச்சிருச்சு. இதை வந்து ஃபுல்லாக வைக்கெல்லாம் வந்து இந்த ஆடு மாடுங்களுக்கு வந்து பயன்படுத்துவாங்க அதனுடைய உணவாக. பொதுவாக இந்த நிலத்தை நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த நிலத்தை சுற்றி காமிக்கிறேன். இதை அறக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20லேருந்து 30 ஆள். ஏன்னா பாதி பேர் அறுப்பாங்க, பாதி பேர் இதை வந்து தூக்கிட்டு போய் களத்து மேடுனா ஒரு இப்போ ப்ளைனான இருக்கிற இடத்துல இதை போட்டு அங்கே வந்து அடிக்கிறதுக்கு ஒரு 3 பேர், ஒரு ஜென்ஸ் வந்து ஒரு ஆம்பளை ஆளுங்க ஃபுல்லாக இந்த நெல்லை நல்லா கட்டு கட்டி, அதாவது ஒரு 5-6 இருக்குன்னா அது ஒரு 10 ஈக்குவலாக நல்லா பிடிச்சிப்பாங்க. ஃபுல்லாக பிடிச்சிட்டு நம்ம பக்கத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு ஹெவியான எக்யூப்மெண்ட் மேலே அதை அடித்து அந்த நெல்லை தனியாக எடுப்பாங்க. இவ்வளோ விஷயம் பண்ண இவ்வளோடைய ஒர்க்கர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் இன்வால்மெண்ட்டை இப்போ ஒரே ஒரு மிஷின் என்ன பண்ணுதுன்னா மொத்த நெல்லையும் அறுவடை பண்ணி நெல் தனியாக இந்த மாதிரி வைக்கல் தனியாக வந்து பிரிச்சிருது. ஸோ மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய பயன்பாடாகவே தாங்க இருக்குங்க. இந்த மிஷினை பற்றி நம்ம பேசும்போது இது நெல்லை இருக்கிற இயந்திரம். இந்த இயந்திரம் வந்து பல மாடல் பல டைப்பில் இருக்குது. இப்போ இந்த மாடல் வந்து நம்ம நெல்லை இருக்க மிஷின் கிட்ட வரட்டும், என்ன டைப்பு அதை பற்றி நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்க்க முடியுது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டில் வந்து இருக்கிற அந்த இதெல்லாம் பார்த்தா அப்படியே அள்ளி போட்டுக்கும், அப்படியே அறுத்து அறுத்து இந்த மிஷின் ரொட்டேட்டரை வந்து அது ஃபுல்லாக வந்து உள்ளே எடுத்து நெல் தனியாகவும் அங்கே இருக்கிற செக்ரேஷன் மூலிமா நெல் தனியாக வைக்கல் தனியாக வந்து அதை மாற்றும். இப்போ அதான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. பின்னாடி வைக்கல் கொட்டுது பாருங்கள்.
நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இப்போ வந்து ஃபுல்லாக நெல் எப்படி அரைக்குது பாருங்க. அடியோடு கீழே வந்து பிடிக்கிறாங்க. அது அரைக்கிற இந்த இது விஷயங்கள்லாம் பார்த்தா வந்து நெல் அப்படியே உள்ளத்துலேயும் நெல்லை தனியாக எடுத்து உள்ளே அடிச்சுக்குதுங்க. அந்த மாதிரி வச்சுருக்காங்க எக்யூப்மெண்ட் போல். நீங்கள் பாருங்க, வண்டி நல்லா செம்ம ஹைட்டாக இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி இந்த வண்டி தாங்க நிறைய பார்த்துருக்கேன். இது வந்து தண்ணி இல்லாத நேரத்தில் தான் இந்த வண்டி உதவும். இந்த நெல் அறுக்கிற மிஷின் டைப் வந்து இதுதான். ஓனர் பின்னாடி ஓனரோட டீட்டெயில், ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. மேபி யாராச்சும் தேவைப்பட்டால் வந்து நீங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்க, பின்னாடி அந்த வக்கீலை வந்து கொட்டிகிட்டே இருக்குது. அவங்க சைடில் நீட்டாக எல்லோ கலர் தனியாக வந்து வருது பார்த்தீங்களா ஓரத்து. அது மூலிமா தான் அந்த நெல்லை வந்து அடித்து வச்சிருக்க நெல்லை வந்து கொட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ நெல் அறுத்துட்டு இருக்காங்க, அதான் நம்ம வீடியோவில் பார்த்தோம். இது இல்லாமல் வேறு என்ன டைப்டா வண்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது இல்லாமல் பெல்ட் மாடல்லாம் சொல்லுவோம். தண்ணி எவ்வளோ தண்ணி இருந்தாலும் அதில் அறக்கும். இதனுடைய கிட்டத்தட்ட வந்து இதுக்கு செலவுன்னு பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு 1600 அப்படின்ற போல் வந்து இதுக்கு காஸ்ட்டு. ஆனால் பெல்ட்டு மாடல் ரொம்ப தண்ணியாக இருக்குது, அந்த நேரத்தில் இந்த வண்டிலாம் உள்ளே வந்து டயர் வச்ச வண்டி இறங்க முடியாது. அந்த நேரத்தில் வந்து பெல்ட் மாடலில் வந்து 2600 ரூபாயா 2300 ரூபா கிட்டத்தட்ட தருவாங்க. ஸோ நிறையவே காஸ்ட்லி அது. பட் வேறு வழி கிடையாது. உங்கள் நெல்லெல்லாம் வந்து வயலை விட்டு வெளியே வந்தாங்கன்னா நீங்கள் அந்த மாரி மிஷினுக்கு வந்து நீங்கள் போகலாம். ஸோ இந்த மிஷினோட டீட்டெயிலாம் வந்து நம்ம வீடியோவில் இருக்குது. நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்கு மிஷின் தேவைப்படும், இந்த மிஷின் தேவைப்படுனா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாயங்கால டைமில் ஒரு கிராமத்தில் வந்து நெல்லாக இருக்கிறத வந்து நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.